முறுக்கு செய்கிறதுக்கு மாவு செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி. இதுக்கு நாலு ஆளாக்கு நம்ம சாப்பிட்ற பொன்னி புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு ஆளாக்கு உளுந்து, உளுந்தை மட்டும் வாசம் வர வரைக்கும் வறுத்துட்டு அதில் பாதி மான்பொடி பொரியடலையும் சேர்த்து நான் ரைஸ் மில்லில் கூட திரிச்சு வாங்கியிருக்கேன். அந்த மாவில் நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இது கூட ரெண்டு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் சீரகத்தை நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் வெண்ணெய். இது ரூம் டெம்பரேச்சர் இருந்தால் நமக்கு பிசைஞ்சு விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்ட் டோவாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் புளியறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இது குட்டி குட்டி சிலிண்டராக மாற்றி வச்சிட்டிங்கன்னா உலக்கில் போடுறது கொஞ்சம் வசதியாக இருக்கும். அடுப்பில் எண்ணெய் நல்லா சுட்டோன்னே கொஞ்சம் சுள்ளுன்னு சுட்டோன்னே மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. முறுக்கு உலக்கில் எதுவும் தடவ வேண்டாம். அந்த உருண்டையை போட்டு டேரெக்டாக புழிஞ்சால் கொஞ்சம் கை வெக்க அடிக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கரண்டியில் புழிஞ்சிட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து முறுக்கு உடையாமல் இருக்கும். ரெண்டு பக்கமும் செவக்க வச்சு எடுத்துகிட்டு இந்த செவக்க செவக்க முறுக்கு சுட்டி சாப்பிட்டுப்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா ஹோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு கைப்பக்குவம் உங்கள் வீட்டிலும் கர்ப்பமாக்கட்டும். வாழ்க வளமுடன்.